் ஃப்ரெண்ட்ஸ் அலாமலைக்கும் இது நல்ல ஹெல்தி மைனஸ் ஆவா இது நல்ல ஹெல்தி ஆயிட்டு இதை சொன்னால் ஒரு தெல்லு எண்ணும் இல்லை முட்டையும் வேண்டாம் எண்ணம் வேண்டாம் ஒரே மைனஸில் ஜண்டு ஃப்ளேவர் ஆக்கிறேன் நல்ல சிம்பிள் ஐ தாக்குற இது இப்போ நாங்கள் பர்க்கும் பின்ன டிக்கத்துக்கும் ஷவர்மத்துக்கும் வெஜ்ஜிக்கும் நான்வெஜ்ஜு எல்லாத்துக்கும் யூஸ் ஆக்கா நல்லா சிம்பிளாகி தேங்கானாக்குறேன் உக்கா வரும் கூட நானும் கொட்டை எடுத்துறேன் கொட்டை ஒரு மூணு நாலு ஸ்பூன் அத்தரை எடுத்து ரெண்டு கண்ட நினச்சிடும் இப்போ நீங்கள் நனச்சிடக்கு டைம் இன்னு ஒரு கொட்டை எடுத்து துண்டலே இது தெல்லு ஒரு ஜண்டு மூணு நிமிஷம் அதில் தூ பைவாட்டோரு பேப்பாட்டோம் பேப்பாட்டி தான் பின் தரு இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றுரும் இது நான் பேப்பாட்டியதில் நனச்சிட்டது தண்ணி எல்லாம் ஊற்றி தூண்டலே இப்போ ஒரு மிக்சி கிடரும் அதில் பின்ன ஒரு ஒரு ஸ்பூன் அத்தரை லிம்ப வீத்தரும் இதோட நானும் ஒரு கப்பை தர பன்னீர் எடுத்துறேன் அதே ஒரு இது இப்போ சைஸு குண்டலையே அதே ஒரு சிறிய பிஞானம் எடுத்துறேன் அதே சைஸு ஒரு பாதி பிஞான கொட்டையெங்கு ஒரு பிஞானை தர இது வரும் பன்னீரிட் வரும் கொட்டைத்தெல் கொரடிந்தெங்கு மா தர நனி இட்டு பின்னா ஒரு மீடியம் சைஸ் பெல்லுள் பெல்லுள் தோல் எடுத்துட்டு வரும் பின்ன ஒரு தெல்லு நல்ல மிளகுற பொடி பின்ன டேஸ்ட்டு வேன் மேத்தரை ஒரு தெல்லு உப்பு ஒரு பாதி ஸ்பூன் உப்பு உப்பட்டுறேன் പിന്നെ തേൻ തേനാതെ ഒരു പാതി സ്പൂണിടും ചമ്മീടാണ്ട് തെല്ല് തേൻ ഇടും ഈ തേൻ ബദൽ കൊണ്ടല്ലേ നിങ്ങൾക്ക് പന്താരം യൂസ് ആക്കാം പിന്നെ പാൽ പാലങ്ങനേ നിങ്ങൾക്ക് നല്ല തിക്ക് വേണമെങ്കിൽ ഒരു തേൽ പാൽ കുറെ ആക്കോരു ഇതുട ഞാൻ ഒരു പാതി കപ്പ് അത്ര പാൽ എടുത്തരാ ഇതെല്ലാം ഒന്ന് നല്ല മിക്സിയിലിറക്കോരു എന്താ നോക്കിയാറല്ലേ ഇതുട റെഡി ആയിട്ട് ഇപ്പം നിങ്ങൾക്ക് ഇതുണ്ടല്ലേ தெ உலாம் காண்டு ஒரு அரைகண்டி இங்கே ஃப்ரிட்ஜில் வைச்சவங்க உண்டாலே இது யாருமே திக்காய் பண்டு நல்ல வந்தவரும் துர நோக்கிறோம் மைனஸ் ரெடி ஆயிட்டு இது இப்போ ஒரு சைட்லி கட்டு அதே மைனஸ் எடுத்துகிறேன் இப்போ நாங்கள் ஆய்க்கிறால அதே மைனஸ் இது இப்போ நாங்கள் கொண்டாலே மின்த் மைனஸ் ஆக்க அர்பை மைனஸ்டல்ல இது கொண்டாலே இப்போ ஒரு தெல்லு புதினும் ஒரு தெல்லு கொத்தம்பரச்சப்படறும் பின்னா ஒரு மீடியம் சைஸில் ஒரு சரி காய்மொழி இடம் இட்டு வந்து நல்லா இறக்கோரும் அரக்கிட்டு அரச்சி தாள் பின்னாலும் இது இப்போ டேஸ்ட் நோக்கோரு தெல்லு உப்பெல்லாம் கொரடி நோ வேல் நோக்கிட்டு ஒரு தெல்லுறோம் காய்மொழ எல்லாம் இடம் அங்கே ஒரு தெல்லு கொரடி ஒரு உப்பு ஒரு தெல்லுப்பட்டு எங்கேயத்து நோக்கியாரில் இது விட ரெடி ஆகிட்டு இப்போ நோம்புகள்லாம் இன்னும் கேரமையில வேணா மயனஸ் எல்லாம் இப்போ இங்கே நல்லா ஆக்கி எங்கும் உண்டால நமக்கு தாராளம் சந்தத்தல் எத்தையும் யூஸ் ஆக்கா இது ஆக்கி தும்பைக்கா நீங்கள் நோக்கி அரல்ல ஒரே மயனஸில் ஜெண்டு ஃப்ளேவராக நல்ல ஹெல்தி ஆகத்தோடு அதேபோல் டேஸ்டும் நல்ல டேஸ்டும் மயனஸ் நீங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் யூஸ் ஆக்கா இது நீங்கள் ஆக்கோராக்கிட்டு நான் கமெண்டாக்கி சொல்லோரு கமெண்ட் ஆக்கிறது மறக்கண்ட அங்கே மெயினா வீடியோ லைக்காக்கோரும் சப்ஸ்க்ரைபாக்கோரும் நீங்களஸ்கும் ரிலேட்டீவும் எல்லாேருக்கும் ஷேர் ஆக்கோரும் இன்ஷால்ல நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோ எழுதிக்கிட்டு ஓகே பாய்